உங்க உள்ளங்கையில தான் நீங்க கண்ணை முழிக்கணும். ஆஹ் அதே மாதிரி காலையில நீங்க எந்திரிச்ச உடனே தொடக்கூடிய பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். முதலாவதாக காலையில எந்திரிச்சதுமே நீங்க தொட வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா தண்ணீர் தாங்க. தண்ணி அப்படின்னாலே அது வந்து ஒரு பெருக்கம், நீர் பெருக்கெடுத்து ஓடுறது மாதிரி உங்க கைகள்ல ஒரு நல்ல பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். நீங்க காலையில எந்திரிச்சதுமே கையை கழுவியோ அல்லது முகத்தை கழுவுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வேலைகளை செய்வோம். சோ அதனால காலையில எழுந்ததுமே முதல்ல வந்து நீங்க வந்து உம் தண்ணீர் வந்து கையால தொட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளான கல்லுப்பு. இதையும் காலையில எழுந்திருச்சு நீங்க தொட்டீங்க.